Hi friends, welcome to Queen Ulagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கருவேப்பிலை ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையான கருவேப்பிலை, நல்லெண்ணெய், தனி மிளகாய்த்தூள், ஊறுகாய் செய்கிறதுக்கு தேவையான பொடி, 100 கிராம் பூண்டு, 150 கிராம் புளி, கல்லுப்பு. இப்போது கருவேப்பிலை ஊறுகாய் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பாருங்கள், கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கருவேப்பிலையை அதில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் அது கூட புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம், அதையும் அதிலே போட்டுடணும். போட்டு 150 கிராம் புளியை நல்லா ஊற வச்சு அது கூட சேர்த்துடலாம். முதல்ல கருவேப்பிலை என்ன பண்ணணுன்னா, கருவேப்பிலையை உடச்சி நல்லா கழுவி நல்லா தண்ணி வடிவி விட்டு அதுக்கப்புறம் அதை உருவி இந்த மாதிரி வதக்கணும். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை அரைக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. முடிஞ்ச வரைக்கும் அதில் எண்ணெய் ஊற்றியே அரைங்க, தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டுடும். முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றியே அரைங்க. இப்போது ஊறுகாய் எப்படி தாளிக்கலான்றதை பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நிறையா எண்ணெய் விட்டு அரைச்சிருக்கோம். நல்லெண்ணெய், நல்லா காஞ்சதும் கடுகு, பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதை விட கொஞ்சம் கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பு போடணும். அடுத்தது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டு எடுத்துருந்தோம் இல்லையா, 100 கிராம் பூண்டு, அதை இப்போ அரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பரபரன்னு தண்ணி விடாமல் அரைச்ச பூண்டு. பூண்டு போட்டதுமே அப்படியே கம கம கமன்னு வாசனை, அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. நல்ல பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். இந்த கருவேப்பிலை நம்ம என்னெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோன்னா, கருவேப்பிலை, புளி, கல்லுப்பு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். பூண்டு இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ நான் இதில் அரை லிட்டரு நல்லெண்ணெய் எடுத்துருக்குறேன். ஆனால் இது பத்தாது, இன்னும் எப்படியும் ஒரு அரை லிட்டரு தேவைப்படும். பாருங்கள், இப்போ கருவேப்பிலை நல்லா ஊறுகாய் நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறணும். அடி பிடிக்க விடக்கூடாது. பாருங்க, நான் எண்ணெய் பத்தாதுன்னு சொன்னேன்ல, ஏற்கனவே அரை லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கோம். திரும்பவும் இன்னொரு கால் லிட்டர் எண்ணெய். நல்லெண்ணெய் எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ ஊறுகாய் கெடாமல் இருக்கும். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். இப்போ பாருங்கள், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோன்னா, ஊறுகாவுக்கு அரைச்சிருக்க பொடி. என்ன பொடினா இது வெந்தயம் கடுகு ரெண்டும் சேர்த்து அரைச்சி வச்ச பொடி. நல்லா கிளறணும். இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஊறுகாய் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஊறுகாய் இட்லிக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். உடம்புக்கு நல்லது. கருவேப்பிலை ஊறுகாய் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?